கண்டிங்கன்னு சொல்லு.
ஆமா ஆமா, எடுக்க போறீங்களா?
வளர்ப்பு எப்படின்னு பாத்துக்கோங்க, புரியுதா?
ஆ.
பெற்றோரை கூப்பிட்டு கண்டிங்க, என்னைய சரியா கவனிக்கிறது கிடையாது, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எங்க அப்பா அம்மாவை சண்டை போடாம கொஞ்சம் மிரட்டி அனுப்புங்க. புரியா? யாரும் சொல்லி கொடுத்து எழுதுனாங்களோ செஞ்சாங்களோ அது ஒரு விஷயம். ஆனா நடந்த உண்மை அதுதான். பேரண்ட்ஸுக்கே தெரியாது அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்ல வந்து கொடுத்துட்டு வர வர சொல்லி சத்தம் போட்டு செஞ்சு கண்டிப்பா ரியலைஸ் பண்ணிருப்பாங்க. புரியுதா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது. சரியா? உங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். தயவுசெய்து குழந்தைங்க முன்னாடி காமிக்காது. எப்பயுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அன்பா இருக்கிறோம், பாசமா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சா தான் குழந்தை அந்த மனநிலையில போகும். நீங்க வெறுப்பை வந்து குழந்தை முன்னாடி காமிச்சுக்கிட்டே செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ் வராதுன்னு நினைக்காதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, நம்மளை காட்டி அவங்களுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். ஆயிரம் பிரச்சனைகள், ஸ்கூல்ல போனா படிங்கிறது, புத்தகத்தை தூக்கிட்டு போறது, எவ்வளவு விஷயங்கள். புரியுதா? வீட்டுல இருந்து பள்ளிக்கு அனுப்பணும்னா அப்படியே ஒரு ஃப்ரெஷ் மைண்டா போகணும். அப்பதான் பள்ளியில் சொல்லி சொல்லிக் கொடுக்கக்கூடிய அது சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, இல்ல அதனுடைய திறமைய ஈஸியா வெளி போன கொண்டு வரதா இருந்தாலும் சரி, அவங்க ஃப்ரீ மைண்டா போனா தான். அதுக்கு பேரண்ட்ஸ் தான் தயார்படுத்தி அனுப்பணும். தயவுசெய்து சொல்றத மனசுல வச்சுக்கோங்க. குழந்தை வளர்ப்பு திரும்ப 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 சொல்றேன். ஏன்னா வருங்கால அறிவு சார்ந்த ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பு இவங்களுக்கு தான் இருக்கு. அது அது அந்த பொறுப்பு யாரும் அவங்களை உருவாக்கல, நமக்கு இருக்கு. பேரண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டீச்சர். நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம தான் ஸ்கூல் நல்ல ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுருக்கோம்ல, நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்கிடுவாங்க பாத்துக்கிடுவாங்க, அதுல ஒண்ணும் இல்லை. ஆனா நம்மளுடைய பங்களிப்பு நிறைய இருக்கணும் அதுல. அதனால குழந்தைகளை நல்லபடியா கொண்டு வரக்கான முயற்சி எடுங்க. சரி, அவங்களுடைய எதிர்காலம் தான் உங்களுடைய எதிர்காலம். நல்லா தெரிஞ்சுங்க. நம்மளுடைய சந்தோஷம்னா குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான். குழந்தை பிறந்துட்டா குழந்தையோட சந்தோஷம் தான் நம்மளுடைய சந்தோஷம். அதனால.